தேவன் நமக்கு என்ன செய்கிறாரு அதை விளங்கி கொண்டா தான் சுக வாழ்வை நீங்கள் அனுபவிக்க முடியும். தேவன் என்னுடைய சரீரத்தை குறித்து என்ன வச்சிருக்கிறாரு? What is the plan of God concerning my body? Your body meant to be experiencing transformation. உங்க சரீரமானது அது மறுரூப நிலையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சரீரமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நிறையா பேர் வாதம் பண்ணுறாங்க, இந்த சரீரம் அது அழிவுக்குரியது.